லூக்கா 11:5-8 வரைக்கும் உள்ள காரியங்களை நீங்க வாசிப்பீர்களே ஆனால், ஒரு நண்பனுடைய வீட்டிற்கு யார் வந்து விட்டால் இனி ஒரு நண்பன் வந்து விட்டான். அந்த நண்பனுக்கு என்ன இல்லை, வந்ததான நண்பனுக்கு கொடுக்க அப்பம் இல்லை. என்ன செய்கிறான்? இனி ஒரு நண்பனுடைய வீட்டிற்கு போகிறான். கதவை தட்டுகிறான். அவன் சொல்லுகிறான், நான் படுத்தாகிவிட்டது, என் மனைவி பிள்ளைகள் என்னோடு இருக்கிறார்கள், எழுந்து வர முடியவில்லை என்று. நண்பன் என்ன செய்தான்? கெஞ்சினான். ஒருத்தன் வந்திருக்கிறான், கொடுக்க எனக்கு எதுவுமே இல்லை, கெஞ்சுகிறான். திரும்பவும் கெஞ்சுகிறான். காரணம் என்ன? என் நண்பன் ஏதேனும் சாக்கு போக்கு சொன்னாலும் கூட நான் திரும்ப திரும்ப கெஞ்சினான் நிச்சயமாக தருவான் என்றதான விசுவாசம், நம்பிக்கை, உறுதி. அதனாலே அவன் பதில் தரமாட்டேன் என்று சொல்லுகிற விதத்திலே இனியொரு விதமாக இருந்தாலும் அவன் தந்துதான் ஆக வேண்டும் என்கிற விதத்திலே திரும்ப திரும்ப கேட்கிறான். அவனுடைய கெஞ்சுதலுக்கு இணங்கி அந்த கெஞ்சுதல் ஒருபடி மேல போய் தொந்தரவா இருக்கும். அது ஆண்டவரையே தொந்தரவு பண்ற மாதிரி இருக்கும். கெஞ்சி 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 கேட்கும், என்னால முடியல, என்னால விடுதலை பெற முடியாது, என் பலவீனம் என்னை விட்டு நீங்கல, எனக்கு நீர் இறங்கிதான் ஆகணும்னு சொல்லி கெஞ்ச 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 அது தேவனுக்கே தொந்தரவா இருக்கும். என்ன செய்வார்? விருப்பம் அப்பொழுது இல்லாவிட்டாலும் கூட அவர் தனக்குள்ளே விருப்பத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார். அதற்கான எடுத்துக்காட்ட சொல்றேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15:22-28 வரைக்கும். அங்க என்ன, ஒரு தாய் தன்னுடைய பிசாசு பிடிச்சதான மகளை விடுதலை பண்ணும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து கேட்கிறார். அங்கே தேவன் என்ன செய்கிறார்? ஏன் நான் வந்தது யூதர்களுக்கு தான், உங்களை மாதிரி புறஜாதிகளுக்கு இல்லை, முடியாது போய்விடு என்று சொல்லுகிறார். அந்த அர்த்தத்திலே சொல்லுகிறார். அப்பத்தை நாய்களுக்கு கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஆனாலும் விசுவாசத்தை பாருங்கள், கெஞ்சுகிறாள், எப்படியாவது நீர் என்ன என்னிடம் என்ன சொன்னாலும் எனக்கு பரவாயில்லை, என் பிள்ளைக்கு விடுதலை கிடைக்கும். ஏனென்றால் அந்த தாய்க்கு தெரியும் தான் கேட்கக்கூடியவர் யார் என்று, இரக்கம் உள்ளவர். அவர் ஒருவேளை பேசினாலும் அவர் நிச்சயமாக இறங்குவார். நான் கேட்கக்கூடியவர் யார்? அவர் நிச்சயமாகவே நான் எதிர்பார்க்கிற விடுதலையை என் மகளுக்கு கொடுக்கக்கூடியவர். அதான் விசுவாசம். இப்ப ஜெபம் பண்ணும் போது உங்களுக்குள்ள அந்த விசுவாசம் இல்லை. என்ன விசுவாசம் இல்லை? அவர் எனக்கு தரக்கூடியவர், அவர் தருபவர், நிச்சயம் தருவார் என்றதான அந்த விசுவாசம் இல்லை. இங்கே என்ன இருந்துச்சு? கெஞ்சுகிறாள், விசுவாசத்தோட கெஞ்சுகிறாள், மன உறுதியோடு கெஞ்சுகிறாள், நிச்சயமாக தருவார் என்றதான ஒரு அனுபவத்தோடு, ஒரு விசுவாசத்தோடு. அதனால தான் சொல்லுகிறார் ஆண்டவராக JESUS CHRIST, எனக்கு தர விருப்பம் இல்லாதிருந்தும் உன்னுடைய விசுவாசம் பெரியது, உன்னுடைய கெஞ்சுதல் பெரியது, உன்னுடைய விடாமுயற்சி பெரியது, ஆதலால் நீ விசுவாசித்தபடி, நீ திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டதின்படி, நீ என்னை விடாமல் பெற்றுக்கொள்ளுகிற வரையிலும் என்னை தொந்தரவு பண்ணது நிமித்தம் நான் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், ஜெபம் கேட்கப்படும், தட்டும் போது திறக்கப்படும், நீங்க தேடும் போது கண்டடைவீர்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 18 அதிகாரம் 1-8 வரை வசனங்களை வாசிப்பீர்களே ஆனால் அங்கும் அதே சம்பவம் தான். விதவை யாரிடத்திலே கேட்கிற போகிறாள்? இருதயமே இல்லாத அநீதிதான் தன் வாழ்க்கை உடையதான ஒரு நியாயாதிபதியை சந்திக்க போகிறார். என்ன செய்கிறாள்? கெஞ்சுகிறாள், திரும்ப திரும்ப கெஞ்சுகிறாள். அந்த கெஞ்சுதல் அந்த அநீதி நிறைந்த நியாயாதிபதிக்கு தொந்தரவாக அமைகிறது. என்ன செய்கிறான்? அந்த கெஞ்சுதலின் நிமித்தம், அது தொந்தரவாக ஆகிறது நிமித்தம், அந்த விடாபிடியை அந்த விதவை விடாதது நிமித்தம், சரி உனக்கு என்னமா வேணும், காரியத்தை நிவர்த்தி பண்ணுகிறார். தேவன் இரக்கம் உள்ள தேவன். அவருடைய திருவாய் திறந்து இவ்வளவு காரியங்களை ஏன் சொல்லி இருக்கிறார்?
நீங்கள் ஜெபத்தை விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். நீங்கள் ஜெபத்திலே உறுதியாக தரித்திருக்க வேண்டும். ஜெப வீரர்களாய் மாற வேண்டும். ஜெப ஆவி உடையவர்களாகவே வாழ வேண்டும். கேளுங்கள் என்றும் சொல்லுகிறார், நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்றும் சொல்லுகிறார். அதற்கு ஒருபடி மேல போய் சொல்றாரு, நீ கேட்கிற தெரியுமா, அதற்கு ஒருபடி மேலேயே போய் எனக்கு உனக்கு தேவையானதை இன்னும் அதிகமா தருவேன். நாம் வேண்டிக் கொள்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு, நம்ம நினைக்கிறது அது அதனுடைய அளவு அதிகமா இருக்கும். நாம் வேண்டிக் கொள்கிறது அல்லது வாயை திறந்து கேட்கிற அளவு ஒரு விதத்தில் இருக்கும். நாம் நினைக்கிறது, நம்முடைய விருப்பம், நம்முடைய ஆசை, நினைவுகள், அதனுடைய அளவுகள் சொல்லக்கூடாது இருக்கும். ஆனா சொல்லுகிறார், நான் நிறைவேற்றுவேன் என்று.